வணக்கம், நான் பாரதி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தாக்க ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். லீவுக்கு பட்டுக்கோட்டை வந்தாச்சு மாமியார் வீட்டுக்கு. இங்கேருந்து பட்டுக்கோட்டை டு எட்டுக்குடி வந்து இந்த கம்பீரமாக நிற்கிற ராயல் என்ஃபீல்டு இல்லை, ஆனால் ராயல் மாதிரி தான் எனக்கு. எக்ஸலில் தான் நம்ம எட்டுக்குடி நான் போகிறேன். ஸ்கூட்டியில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் முன்னாடி போகிறாப்புல, நான் வந்து பின்னாடி வந்து இந்த எக்ஸலில் தான் போகிறேன். ஏன்னா ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால எங்கள் மாமனார் வச்சுருக்கிற வண்டி இது, அவங்கள்ட்ட கேட்டு வாங்கியாச்சு. இதில் தான் போகிறேன். சூப்பராக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை போயிருக்கேன். அதனால் இப்போ வந்து அப்போ வந்து ஸ்கூட்டியில் போனோம், இப்போ வந்து எக்ஸலில் போகிறோம். பட்டுக்கோட்டையிலேருந்து எட்டுக்குடி பார்த்திங்கன்னா 64 கிலோமீட்டர், 1.5 மணி நேரம் ட்ராவலுங்க. 1.5 மணி நேரம். அது ஏற்ற மாதிரி பைபாஸில் தான் போகிறோம். பட்டுக்கோட்டை, அணைக்காடுக்கு தம்பிக்கோட்டை, தாமரக்கோட்டை, தில்லைவிளாகம், நாச்சிக்குளம், எடையூர், கலைக்குடி, பாமணி, நீர்மலை, திருவாய்மூர் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணாமல் போயிட்டு இருந்தோம்னா இந்த ஊரெல்லாம் கடந்தால் தான் எட்டுக்குடி வரும். நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். வண்டி வந்து 50ல் போயிட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடில். நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஆடுது, அது எக்ஸலில் போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஸ்டக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. இந்த ட்ராவல் பண்ணுற அனுபவத்தை தான் இந்த இன்றைக்கி வந்து வீடியோவாக நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக்கை மறக்காமல் தட்டி விட்ருங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு முத்துப்பேட்டை பைபாஸில் ஐயங்கார் டீ கடையில் வண்டியை நிறுத்திட்டு ஒரு டீயை குடிச்சிடலாங்க. டீயை குடிச்சிட்டா இன்னமும் சோர்வு இல்லாமல் வண்டியில் போயிட்டுருக்காங்க இல்லைங்களா. டீ உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் இப்படி போகிறவங்க வரவங்களாம் பைபாஸ் இல்லைங்களா, எல்லாருமே இங்கே வண்டியை நிறுத்திட்டு டீ குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம குடிச்சாச்சு, சூப்பராக தான் இருக்குது டீ. ஓகேங்க, நம்ம வந்து கிளம்பிடலாம். வண்டி எடுத்துகிட்டு டீ கடைக்கு ஒரு பைய சொல்லிவிட்டு பைசாவையும் கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. இனிமேல் வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் நிறுத்தவே கூடாதுங்கிற மாதிரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா உப்பூர். இந்த உப்பூரில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா பானைகள் செய்கிற ஒரு இடம் இருக்குங்க. பைபாஸில் வந்து உப்பூருங்கிற ஒரு இடத்துல வந்து சூப்பராக அந்த ஓரமாக ரோட்டோரமாக வந்து மண்பாண்டங்கள் வந்து வச்சுருக்காங்க. நிறையா என்னென்ன தேவையோ அனைத்துமே இதில் இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த இப்படி இந்த பைபாஸில் வந்து ட்ராவல் பண்ணி போகிறவங்க, உப்பூரை கடக்கிறவங்க இந்த மண்பானைகளை வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்க, நல்லா தான் இருக்குது. வண்டி வந்து ஒரு பிரச்சனையெல்லாம் எதுவும் கொடுக்கல, சூப்பராக அழகாக வண்டி ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். நல்லா இருக்குது வெயில். கிட்டத்தட்ட டீ குடிச்சதுலேருந்து ஒரு அரை மணி நேரமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். இப்போ அடுத்தது வந்து ஒரு ஜூஸை குடித்தாதாங்க வண்டி நகரும். அதனால ஒரு ஜூஸ் கடையை பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து அடுத்தது திருத்துறைப்பூண்டியில் வண்டியை நிறுத்திட்டு ஒரு ஜூஸை குடிச்சிடலாம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருத்துறைப்பூண்டி நிறுத்தியாச்சு. ஒரு ஜூஸை குடிச்சிட்டு அடுத்தது வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிடலாங்க. அப்பா அடிக்கிற வெயிலுக்கு மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. ஆனால் என்ன பண்ணாலும் ஜூஸு குடித்தாதாங்க இப்போ வண்டியே நம்ம எடுக்க முடியும்.
இந்த இதில் போயிட்டுருக்கு.
வீட்டுக்குள்ளே இருக்கிறப்பயே அவ்வளோ வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வெளில கிளம்பியாச்சுன்னா சொல்லவே தேவையில்லை. அங்கனைக்கு எங்கன்னா என்ன கிடைக்குதோ அது சுத்தமாக அதை பார்த்து கொஞ்சம் கரெக்டாக சாப்பிட்டுக்கிட்டா நல்லது தான்.
இது உனக்கு போடுற தண்ணி இப்படி எடு.
நல்லா தான் இருக்குது. ஆனால் லெமனில் போடாமல் நாத்தரங்காய் இருக்குது பாருங்கள், அதை வாங்கி அதில் புழிஞ்சி அதில் தான் இந்த தம்பி கொடுக்குறாப்புல. கேட்டால் லெமன் வந்து விலை அதிகம்க்கா, அதனால் நாத்தரங்காய் உடம்புக்கு நல்லது தான், அதுலேயே போடுறேன் அப்படின்னாப்புல. சரி ஓகே, ஏதோ இந்த இடத்துல வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸை குடித்தாச்சு. ஜூஸை குடிச்சிட்டு நம்ம வண்டி எடுக்க வேண்டியதாங்க. பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக ரோட்டில் நிற்கிது பாருங்கள். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது வந்து எட்டுக்குடியை நோக்கி இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, கிளம்பிடலாம். பாய், ஸ்டார்ட் பண்ணுவோம் வண்டியே.
போர்டு போட்டிருக்காங்க பாரு.
ஓகே, வண்டி பார்க்குறதுக்கு தான் ஒரு மாதிரி இருந்தாலும் எக்ஸலு இது ரொம்ப வருஷமாயிடுச்சு. இந்த எக்ஸலு கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு அப்புறம் ஆயிடுச்சு இதை வாங்கி. ஆனால் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது, 50ல் போயிட்டுருக்கு. ஓகே, நம்ம வந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட திருவாய்மூர் இந்த ஊரோட பேர், அங்கே வந்துட்டோம். இதுக்குள்ளே நம்ம போனோம்னா எட்டுக்குடி ஊர் வந்துடும். உள்ளே போயிட்டு சாமியை வந்து தரிசிக்க வேண்டியதுதாங்க. அவ்வளோதான். ஊர் எல்லைக்கூடு வந்தாச்சு. இல்லை இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம வந்து முருகர் கோயிலுக்கு போயிடலாங்க. எட்டுக்குடி முருகர் கோயிலுக்கு. எல்லா இடமே பார்க்குறதுக்கு பசுமையாக சூப்பராக இருக்குது. ரோடும் சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. எந்த பைபாஸ்லேயே போயிட்டுருக்கோமா, அதனால் அந்த ரோடும் சரி, உள்ளே இங்கே எட்டுக்குடிக்குள்ளே போகிறப்பவும் சரி, திருவாய்மூர் அதுலேருந்து உள்ளே எட்டுக்குடி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரோடு அவ்வளோ நீட்டாக போட்டிருக்காங்க. அங்கனக்கு எங்கன்னா குளம் இருக்கிறதுனால அந்த வெயில் வந்து தெரியல, அப்படியே ஜில்லுன்னு இருக்கு. அந்த காற்றுக்கு அதுக்கும் அவ்வளோ ஜில்லுன்னு சூப்பராக செமையாக இருக்குங்க.
நம்ம வந்து பஸ்ஸில் வந்தாலும் காரில் வந்தாலும் அந்த அனுபவம் கிடைக்காது. ஆனால் ஸ்கூட்டிலேயோ இல்லை பைக்கில் உங்க வந்தீங்கன்னாக்கா இந்த அனுபவம் வந்து அங்கனைக்கு அங்கன வண்டியை நிறுத்தினோமா, ஒரு டீயோ ஜூஸோ குடித்தோமா, சூப்பராக வந்து பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டே வந்துடலாங்க. ஆனால் நல்ல ஒரு அனுபவமாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், இயற்கையோடு அங்கனைக்கு அங்கன ஆடு மாடு எல்லாமே இருக்குது. விவசாயிகள் நிலங்களை பார்க்குற மாதிரி இருக்குது. குளம், நல்ல ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் தான். செமையாக இருக்குல்ல. வண்டி போகுது போகுது போயிட்டே இருக்குது. இந்த வந்துடும் வந்துடும்னு பார்த்தாக்க எட்டு கண்ணுக்கு எட்டிய தூரம் வர கோயிலாகல வந்துட்டோம்.
போ போ.
சுப்பிரமணியர் சுவாமி கோவிலுக்கு வந்தாச்சு. போர்டு
காமிச்சிட்டேன்.
எட்டுக்குடி உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படிங்கிற மாதிரி போர்டு இருந்துச்சு. வந்தாச்சு. எப்பா கோவிலுக்கு முன்னாடி கடைங்கள்லாம் இருக்குது. அப்படியே ஒரு தேர் வந்து நம்மளை கண்ணில் பட்டு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு பார்த்திங்களா, முருகர் கோயில் வந்து விட்டாச்சு. இதுதான் தேர். இந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறப்பவே இங்கே இருக்குது. நம்ம போய் வண்டியை நிறுத்திட்டு, நான் வந்து பூமுடி எடுக்கிற மாதிரி தான் வந்திருக்கேன். வண்டியை வந்து கோயிலுக்கு முன்னாடியே விட்டுட்டு இங்கே வந்து பூமுடி எடுக்கிற இடத்துல டோக்கன் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு பூமுடி காணிக்கை கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு வந்து நம்ம வந்து குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், இல்லைன்னா தண்ணியை தலையில் தெளிச்சிட்டு கூட வரலாம். அது நம்ம இஷ்டம்தான். இந்த கட்டடத்தில் தான் மொட்டையோ இல்லை பூமுடியோ எடுக்கலாம். இதில் எடுத்துகிட்டு வந்து இந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகணுங்க. இந்த ஆப்போசிட்லேயே இந்த கோயில் குளத்தில் தான் எல்லாருமே வந்து மொட்டை எடுத்துகிட்டு குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு சந்தனம் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். ஓகேங்க, நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதான் கோயிலோட நுழைவாயில். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிடலாங்க. உள்ளே வந்து வீடியோ எடுக்க அனுமதி இருக்கா என்னன்னு தெரியல. நம்ம ஓரளவுக்கு வரைக்கும் எடுக்க முடிகிற அளவுக்கு எடுத்துடலாம்.
சூப்பரான ஒரு தரிசனங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு வந்து நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிச்சு. முடி காணிக்கை குடிச்சிட்டு குளத்துல குளிச்சுட்டு சூப்பராக வந்து சாமியும் பார்த்துட்டு இப்போ வந்து எட்டுக்குடியிலேருந்து பட்டுக்கோட்டைக்கு எக்ஸல்லே போக போகிறோம். இனிமேல் வந்து பொறுமையாக நம்ம போய்க்கலாம். ஏன்னா ராகுகால பூஜைக்குள்ளே பார்க்கணுன்னு நினச்சோம். அது மாதிரி பார்த்தாச்சு. நல்ல தரிசனம், மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இனிமேல் வண்டியை வந்து நிறுத்தி நிறுத்தி நம்ம ஓட்டிகிட்டு மெதுவாக போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ட்ராவல் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க.